அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது யார் இந்த பங்காரு அடிகளார்? ஒரு சாதாரண மனிதராக இருந்து எவ்வாறு இவர் ஆன்மீகவாதியாக மாறினார் என்பதனை இக்காணொளி மூலம் அறிந்து கொள்வோம். எனவே இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். உலகில் உள்ள எந்த இந்து கோவில்களிலும் மாதவிடாய் காலங்களில் பெண்களை அனுமதிப்பதில்லை. மாதவிடாய் காலத்தில் பெண்கள் கோவிலுக்கு வந்தால் தீட்டு என்பது ஐதீகமாக இருந்தது. ஆனால் இந்த ஐதீகங்களை பங்காரு அடிகளார் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளவில்லை. பங்காரு அடிகளாருடைய பிறப்பு ஒருங்கிணைந்த செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த மேல்மருவத்தூர் கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் மூன்றாம் தேதி கோபால நாயக்கர் மீனாம்மாள் தம்பதிக்கு மகனாக பிறந்தார். இவரது இயற்பெயர் சுப்பிரமணி என்பதாகும். ஆசிரியராக இருந்து ஆன்மீகவாதியாக மாறிய கதை. செங்கல்பட்டு பகுதியில் உள்ள அரசு ஆசிரியர் பயிற்சி மையத்தில் படித்து அச்சரப்பாக்கம் பகுதியில் ஆசிரியராக தனது பணியை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு நாள் பங்காரு அடிகளாரின் குடும்பத்தில் நடந்த விழா ஒன்றில் பங்காரு அடிகளாரை ஆதிபராசக்தி ஆட்கொண்டதாகவும் தீப ஆராதனை தட்டு ஒன்றை வளைத்து தனது சக்தியை வெளிப்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. மேல்மருவத்தூரில் அற்புதம் நடக்கப் போவதாகவும் தான் அங்கு கோவில் கொள்ளப் போவதாகவும் பங்காரு அடிகளார் வாயிலாக ஆதிபராசக்தி அம்மன் கூறியதாகவும் சொல்லப்படுகிறது. இது மட்டுமின்றி பங்காரு அடிகளார் வீட்டின் பின்புறம் இருந்த வேப்பமரத்தில் பால் வடிவதாக தகவல் பரவவே ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கு செல்ல ஆரம்பித்தனர். அந்த வேப்பமரம் இருந்த இடத்தில்தான் தற்போது ஆதிபராசக்தி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. வேப்பமரம் இருந்த இடத்தில் சிறிய அளவிலான கூரை கொட்டகை அமைக்கப்பட்ட நிலையில் ஆசிரியராக இருந்த பங்காரு அடிகளார் அருள்வாக்கு கூறுதல், வேப்பிலை மந்திரித்தல் உள்ளிட்ட போன்ற பணிகளை செய்து வந்தார். இந்த நிலையில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் நான்காம் தேதி லக்ஷ்மி என்பவரை பங்காரு அடிகளார் திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு அன்பழகன், செந்தில்குமார், ஸ்ரீதேவி, உமாதேவி ஆகிய நான்கு குழந்தைகள் உள்ளனர். மேல்மருவத்தூரில் கட்டப்பட்ட அம்மன் கோவில் புகழ் தமிழகம் முழுவதும் வாய்வழி செய்திகள் மூலமும் ஊடகங்கள் மூலமும் பரவத் தொடங்கின. ஆண்களை காட்டிலும் பெண்களின் வருகை அக்கோவிலில் அதிகரித்த வண்ணம் இருந்தது. பங்காரு அடிகளார் ஆதிபராசக்தியின் மறுவடிவம் என்று கூறி அம்மா என்று அவரை பக்தர்கள் அன்போடு அழைக்கத் தொடங்கினர். உலகில் உள்ள எந்த இந்து கோவில்களிலும் மாதவிடாய் காலங்களில் பெண்களை அனுமதிப்பதில்லை. ஆனால் இந்த ஐதீகங்களை பங்காரு அடிகளார் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை. மாதவிடாய் என்பது ஒரு இயற்கை நிகழ்வு எனவும் அந்த நாட்களில் பெண்கள் கோவிலுக்கு வருவதால் புனிதம் எதுவும் கெட்டுவிடாது என்றும் கூறிய அவர், மாதவிடாய் காலத்தில் பெண்களை கோவிலுக்கு மட்டுமல்ல அம்மனின் கருவறைக்கு உள் சென்று விக்கிரகத்தை தொட்டு பூஜைகளை செய்யலாம் எனவும் பங்காரு அடிகளார் அறிவித்தார். பங்காரு அடிகளாரின் அந்த அறிவிப்பு அக்காலத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது.
அதிர்வலைகளை தொடர்ந்து அவரது புகழ் மெல்ல மெல்ல பரவத் தொடங்கியது. இந்த நிலையில் வெளியாகிய மேல்மருவத்தூர் அம்மன் பற்றிய திரைப்படங்களும் பக்தர்கள் கவனத்தை இவரின் ஆன்மீகத்தின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தன. ஒரு கட்டத்தில் கடவுள் இருக்கும் கருவறைக்குள் பெண்களும் வந்து வழிபடலாம் என அவர் அறிவிக்க அது பெரும் சமுதாய புரட்சியாக பார்க்கப்பட்டது. தமிழக பக்தர்கள், குறிப்பாக பெண் பக்தர்கள் இடையே இவருடைய சித்தர் பீடம் புகழ்பெறத் தொடங்கியது. இதைத் தொடர்ந்து தனது பெயரை பங்காரு அடிகளார் என மாற்றிக்கொண்டு முழுநேர ஆன்மீகத்தில் இவர் ஈடுபடத் தொடங்கினார். தமிழகத்திலிருந்து பெரும்பாலான பக்தர்கள் கேரள மாநிலம் சபரிமலை மற்றும் ஆந்திர மாநிலம் திருப்பதி போன்ற புகழ்பெற்ற கோவில்களுக்கு சென்று கொண்டிருந்த நிலையில் அந்த கோவில்களுக்கு இணையாக தமிழகத்தில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடம் புகழ்பெற பங்காரு அடிகளார் காரணமாக இருந்தார். சர்வதேச அளவிலும் இந்த சித்தர் பீடத்துக்கு பக்தர்கள் இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. ஆன்மீக பணியோடு பள்ளி, கல்லூரிகள் மற்றும் மருத்துவக் கல்லூரி, மருத்துவமனை என மேல்மருவத்தூர் இந்திய வரைபடத்தில் ஒரு முக்கிய இடம் பெற்றது கவனிக்கத்தக்கது. இவர் உருவாக்கிய கல்வி நிறுவனங்கள், மருத்துவமனைகள் இன்றும் பல்லாயிரக்கணக்கானோருக்கு பலனளித்து வருகின்றன. நாற்பது ஆண்டு ஆன்மீக சேவைகளை கௌரவிக்கும் விதமாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் பங்காரு அடிகளாருக்கு பத்மஸ்ரீ விருது அளித்து கௌரவித்தது மத்திய அரசு. தமிழ்நாட்டு மண் ஆன்மீகத்திலும் முற்போக்கானது என்பதை உலகிற்கு உணர்த்தியவர் பங்காரு அடிகளார். அவரது மறைவு குறிப்பிட்ட மண்ணுக்கோ மதத்துக்கோ இழப்பு என்பதை விட மனித குலத்திற்கே இழப்பு என்பது நிதர்சனமான உண்மை. என்ன நேயர்களே, இக்காணொளியினை அனைவரும் ரசித்து கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இக்காணொளி பிடித்திருந்தால் இக்காணொளியினை அனைவருக்கும் பகிருங்கள். இக்காணொளியினை கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.